வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு meenam rasi palan. குரு மீன ராசியின் அதிபதி, எனவே உங்களுக்கு மிக முக்கியமான கிரகம். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதுடன் இது உங்களின் கர்ம வீடான பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் தற்போதைய பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டிற்குள் நுழையும். மூன்றாம் வீட்டில் குரு இருப்பது உங்களுக்கு சோம்பலை அதிகரிக்கும். நீங்கள் பணிகளை நாளை ஒத்திவைக்கலாம். இது முக்கியமான வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் எந்த வாய்ப்பையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். கடின உழைப்பில் கவனம் செலுத்துவது வெற்றியைத் தரும். உங்கள் பணியில் நண்பர்களின் ஆதரவு உதவிகரமாக இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். நண்பர்களின் உதவியால் தாம்பத்திய வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சகோதர சகோதரிகளின் ஆதரவைப் பெறுவீர்கள். உங்களின் சில ஆர்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அதை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவீர்கள்.
அக்கம்பக்கத்தினருடனான உறவுகள் மேம்படும், உறவினர்களை சந்திப்பீர்கள். guru peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி ஏழாவது வீட்டில் குருவின் அம்சத்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகள் குறையும். எந்த ஒரு தொழில் செய்தால் அந்த தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வியாபாரம் புதிய யோசனைகளால் முன்னேற்றப் பாதையில் முன்னேறும் மற்றும் சில முக்கிய நபர்களின் உதவியால் உங்கள் வியாபாரம் நல்ல வளர்ச்சியைக் காணும். ஒன்பதாம் வீட்டில் குரு ஏழாம் பார்வையாக இருப்பதால் நீங்கள் தொண்டு, மதம், அறம் மற்றும் நல்ல செயல்களைச் செய்ய விரும்புவீர்கள். கோவில் அல்லது யாத்திரை செல்வீர்கள். இறைவனைத் தரிசித்த பிறகு அமைதியும் அமைதியும் அடைவீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரையும் செல்லலாம். உங்களுக்கு குறுகிய தூர பயணங்களும் இருக்கலாம். பதினொன்றாவது வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக நீங்கள் நிதி ரீதியாக உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன்களைப் பெறலாம். பணம் சம்பாதிக்க முயற்சிகள் செய்ய வேண்டும். கைகளை அசைப்பதன் மூலம் மட்டுமே வேலை செய்யப்படும். சும்மா உட்கார்ந்திருப்பது சூழ்நிலைகளில் செயலற்ற நிலைக்கு வழிவகுக்கும். சோம்பலை விட்டுவிட்டு வேலையில் கவனம் செலுத்தினால் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள்.